Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தாமிரபரணி நதியை பாதுகாப்பது மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பது குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கம்யூனிட்டி ட்ரீ தொண்டு நிறுவனம் மற்றும் இன்ஸ்டன்ட் வங்கி சார்பில் ஐநூறு மரக்கன்றுகளை நட்டு அதிரடியான முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். கார்பன் வெளியீட்டை குறைத்து தாமிரபரணி ஆற்றை பாதுகாத்து மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் கம்யூனிட்டி ட்ரீ என்ற தொண்டு நிறுவனமும் இன்ஸ்டன்ட் வங்கியும் இணைந்து மரக்கன்றுகள் நடும் திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக நெல்லை குறுந்துடையார்புரம் ஆற்று பகுதியில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதை வலியுறுத்தி சுமார் ஐநூறு மரக்கன்றுகளை நட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அதிரடியான புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். இது போன்று மரங்களை நடுவதன் மூலமாக தாமிரபரணி நதியை பாதுகாக்க முடியும், மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் குறுந்துடையார்புரம் நம்பிராஜன், சமூக ஆர்வலர் ராஜகுரு, சுக தீபராஜ், குமார், சுப்பலட்சுமி மற்றும் குறுந்துடையார்புரம் ஊர் மக்கள் மற்றும் நற்பணி மன்றத்தினர், கல்லூரி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மரங்களை நட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தாமிரபரணி ஆற்றை பாதுகாப்பது மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க கம்யூனிட்டி ட்ரீ மற்றும் இன்ஸ்டன்ட் வங்கி மேற்கொண்ட முயற்சி பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஷெரின் மெர்சி. நான் வந்து கம்யூனிட்டி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திலேருந்து வந்திருக்கிறேன் வந் வந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு எங்களுடைய கம்யூனிட்டி அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் பல இடங்கள்ல இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு பல மரங்கள் நடுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சிட்ருக்கிறாங்க. அதுலேயும் இன்னைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளுடைய சொசைட்டியில் வந்து நிறைய என்விரான்மெண்டல் வந்து அழிந்து கொண்டு வருகிறது. அதை பாதுகாக்கிற விதமாக, அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாமிரபரணியை பாதுகாக்கிற விதமாக இன்னைக்கு தாமிரபரணி கரையோரத்தில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மரங்கள் வந்து கம்யூனிட்டி அப்படிங்கிற நிறுவனமும் இண்டஸ் இன் பேங்க் அப்படிங்கிற பேங்க்கும் சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐநூறு மரக்கன்றுகள் வந்து நாங்கள் நட்டுட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மட்டும் இல்லை, திருநெல்வேலி மாவட்டத்தில் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இந்த ம இந்த ஆக்டிவிட்டி நடந்துட்டுருக்குது.
ஆஹ் இது வந்து கண்டிப்பாக மக்களுக்கு வந்து போய் சேரணும். இதன் மூலமாக நிறைய பேர் இயற்கை பாதுகாக்கிறதுக்கு மரங்களை நடுறது, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேருன்றது தான் எங்களுடைய பெரிய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரங்கள் நடுறதுனால ஆஹ் இந்த ரி- இந்த நம்ம தாமிரபரணி ரிவர் பெட்டை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் வெள்ளம் வந்தாலும் ஊருக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் கார்பன் எமிஷன் நிறைய நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த கார்பன் நிறைய இதாகிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து எமிட் பண்ணுறதுக்கும் இது வந்து ஒரு பெரிய இதாக இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். ஸோ நீங்களும் எல்லாருமே ஆஹ் அந்த இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு நீங்களும் மரம் நடுங்க, நம்ம இயற்கையை பாதுகாக்கணும். நன்றி.